நிறைய பேருக்கு நரைச்சி போகுது சின்ன வயசுலேயே இளநரை. ஒன்றுமோ டை அடிச்சுட்டா அப்படியே அழகு கூடிற மாதிரி நினப்பு ஆம்பளைங்க பொம்பளைங்க. இதற்காக கண்ட வண்ணங்களை டையை வாங்கி போட்டு பூசி கேன்சரை வர வச்சுக்காதீங்க. சரி, அந்த சமாச்சாரம் நமக்கு வேணாம். நான் அந்த கல்யாணம் ஆகாத பிள்ளைகள் இருக்காங்களா, அவங்களுடைய பிரச்சனை பேசுவோம்.
Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நிறைய பேருக்கு நரைச்சி போகுது சின்ன வயசுலேயே இளநரை. 50 வயசுக்குலாம் நரைக்குதுன்னா அதுக்கெலாம் வந்து டை அடிக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லின்னு வரேன். அது ஒருத்தரும் கேட்க மாட்றாங்க. 50 வயசில் நரைச்சி போச்சுன்னா டை ஆயிடுச்சுன்னா நான் 50 கிலோ தூக்க முடியும்? ஒன்றும் முடியாது. 20 வயசில் கல்யாணம் பண்ணிக்கணும், 25 வயசில் கல்யாணம் பண்ணிக்கணும். பொண்டாட்டியோட சந்தோஷமாக இருந்தோம். அப்போ முடி கருப்பாக இருந்தது. 50 வயசு 60 வயசில் முடி நரைச்சி போச்சு. அதே சந்தோஷத்தோடு இருக்க முடியுமா? புரிஞ்சிக்கவே மாட்டுறாங்க. ஒன்றுமோ டை அடிச்சுட்டா அப்படியே அழகு கூடிற மாதிரி நினப்பு ஆம்பளைங்க பொம்பளைங்க. சரி, அந்த சமாச்சாரம் நமக்கு வேணாம். நான் அந்த கல்யாணம் ஆகாத பிள்ளைகள் இள பெண்கள் இருக்காங்களா, அவங்களுடைய பிரச்சனை பேசுவோம். இளநரை வந்துடுது, சின்ன வயசுலேயே நரைச்சி போகுது உடம்பு, இந்த இதில் முடியலாம். அதுக்கு ஒரு எளிமையான ஒரு வைத்தியம் இருக்குதுங்க. இந்த தேங்காய் கொட்டாங்குச்சி இருக்குல்ல, அந்த கொட்டாங்குச்சியை வந்து நீங்கள் வந்து தீயிட்டு கறியாக்கிங்க. கறியாக்கிக்கின்னு அந்த கறியை நல்லா அம்மியில் வச்சோ இல்லை மிக்சியில் வச்சு அரைச்சி பவுடர் ஆக்கிங்க. அதை துணியில் ஜலிச்சுக்கிட்டு அதை ஒரு 1/4 கிலோ தேங்காய் எண்ணெயில் போட்டு கலக்கி இந்த ஸ்டவ்வில், கேஸ் ஸ்டவ்வில் வச்சுருங்க. ஸ்லிம்மில் வைங்க. ஒரு 2 மணி நேரம் கலக்கி விட்டுனுவாங்க. 2 மணி நேரம் கலக்கின பிறகு அதை எடுத்து வடிகட்டி வச்சுக்கின்னு தினந்தோறும் காலைல எண்ணெய் தடவின்னு போகணும். அப்படி எண்ணெய் தடவின்னு போனீங்கன்னா, காலைல எண்ணெய் தடவின்னு போகணும் நீங்கள். அப்படி போனீங்கன்னா ஒரு 6 மாதம் இளநரை மாதிரி கருகருன்னு முடி முளைச்சிரும். முடி நல்லா கருகருன்னு ஆயிரும், வெள்ளை நிறம் மாறிடும். இதெல்லாம் நடக்கும். ரொம்ப சுலபமான வழி. கொட்டாங்குச்சியை ஒரு தேங்காவுடைய கொட்டாங்குச்சியை எடுத்து கறியாக்கி நல்லா அரைச்சி அதை வந்து துணியில் ஜலிச்சு அதை வந்து 1/4 கிலோ தேங்காய் எண்ணெயில் வந்து போட்டு அதை செய்யணும். தேங்காய் எண்ணெயில் போட்டு ஸ்டவ்வில் கொதிக்க வச்சு அதை வடிகட்டி வச்சுட்டு செய்யணும். இதுதான் வந்து இளநரை போக்குவதற்கான வழிமுறைகள். அதை வந்து நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 மாதத்தில் இளநரை வந்து போயிடும். இதை வந்து ஆம்பளை பொம்பளை எல்லாருமே பயன்படுத்தலாம். இதற்காக கண்ட வண்ணங்களை டையை வாங்கி போட்டு பூசி கேன்சரை வர வச்சுக்காதீங்க.